ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம பார்க்க போகிற வீடியோ மேஷ ராசிக்கு குரு பெயர்ச்சி பணமழையில் நனைய தயாரா? உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் மே மாதம் உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடமான ரிஷப ராசிக்கு செல்ல இருக்கிறதுனால அதன் பிறகு மேஷ ராசிக்கு பணமழை நிச்சயம் உறுதியாக உண்டு. கடந்த காலகட்ட கசப்புக்களை கடந்து வரக்கூடிய அந்த ஒரு இனிப்பாக இருக்கும். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அனுபவித்த கஷ்டங்களை கடக்க மறக்க அதிலிருந்து மாறுதல் ஏற்படக்கூடிய அந்த மாற்றங்கள் நிச்சயமாக மேஷ ராசிக்கு நல்ல வருமானம் இருக்கும். குடும்பம் ஒற்றுமை மேலோங்கி இருக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவாங்க. செல்வாக்கு, கௌரவம், மதிப்பு, மரியாதை கூடும் நிலை நிச்சயம் உண்டு. குடும்பம் பிரிஞ்சிருந்தவங்க ஒன்று சேருவாங்க. அல்லது குடும்பத்தின் தேவைகள் முழுமையாக பூர்த்தியாகும். வீட்டிற்கு தேவையான பொருட்கள் வாங்குவது, முக அழகு அதிகரிக்கும். ஒரு விதத்தில் செல்வாக்கும் கூடக்கூடிய ஒரு நிலை. குரு இருக்கக்கூடிய இரண்டாம் இடத்தினால் ஏற்படக்கூடிய பலன் எண்ணற்றவை, சொல்லில் அடங்காதது. குருவின் ஐந்தாம் பார்வை உங்கள் ராசிக்கு ஆறாம் இடமான கன்னி ராசியில் விழுவுது. ஒரு விதத்தில் ஆறாம் இடம்ன்றதுனால நல்ல வேலை கிடைக்கும், கண்டிப்பாக நல்ல கடன் கிடைக்கும். அதே மாதிரி கடன்ல இருந்து விடுபடக்கூடிய அமைப்பு இருக்கும். கொடுத்த கடன் வரவு நிச்சயம் இருக்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். பொருளாதார ரீதியில் மாற்றங்கள் ஏற்படும். வேலை பார்த்துட்ருக்கீங்க, அந்த வேலையில் உயர் பதவி, ஊதிய உயர்வு, கௌரவ பதவி, அதிகாரம், ஆளுமை, பொறுப்பு, புகழ், அந்தஸ்து கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அரசு உத்தியோகத்திற்காக காத்துட்டு இருந்தவங்களுக்கு நிச்சயமாக இந்த காலகட்டம் அரசு உத்தியோகம் கிடைக்கும் வாய்ப்பு உண்டு. கை நிறைய சம்பாதிப்பாங்க, நல்ல வேலை கிடைக்கும். தொடர்புகளால் ஏற்படக்கூடிய நன்மைகள் இருக்கும். எதிர்ப்புக்கள் நிச்சயமாக விலகும். கடந்த காலகட்டங்கள் பல எதிர்ப்புக்கள், மனக்கவலை, கஷ்டங்கள், எதிரியின் தொல்லை, தொந்தரவு, தொழில் வியாபாரங்கள், வேலையில் பல சிக்கல் இருந்திருக்கலாம். ஆனால் இப்போது உங்களுக்கு தொழில், வியாபாரம், வேலை இது எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்ததை விட, திட்டமிட்டதை விட, நினச்சி பார்த்ததை விட எண்ணற்றது யோகங்கள் நிச்சயம் நிறைஞ்சிருக்கும். பலவிதமான வளர்ச்சிகள் இருக்கும். அதனால் நல்ல வேலை கிடைக்கும். குரு பார்வை ஐந்தாம் பார்வையினால் ஏற்படக்கூடிய அதீத யோகம் நிச்சயமாக ஏற்றம் உண்டு. குருவின் ஏழாம் பார்வை உங்கள் ராசிக்கு எட்டாம் இடமான உருச்சகம், உங்கள் ராசிநாதனுடைய மற்றொரு வீடு. எட்டாம் இடம்ன்றது உடல் ஆரோக்கியத்தை நல்லபடியாக இருக்கும். இனி உடல் ஆரோக்கியம் நல்லாயிருக்கும். தன்னம்பிக்கையாக இருப்பீங்க, தைரியமாக இருப்பீங்க. வெளிநாடு வேலைக்காக முயற்சித்தவர்களுக்கு நிச்சயம் வெளிநாட்டு வேலை கிடைக்கும். திடீர் அதிர்ஷ்டங்கள் இருக்கும். பொருளாதார மாற்றம் இருக்கும். வாழ்க்கை துணை வந்ததற்கு பின் நல்ல வருமானம் இனி ஏற்படும். ஒரு விதத்தில் வாழ்க்கை துணை உங்களுக்கு இணக்கமாக இருப்பாங்க. உங்களுடைய முடிவுக்கு ஒத்துப்பட்டு வருவாங்க. நீங்கள் என்ன சொன்னாலும் சரின்ற அந்த ஒரு நிலை ஏற்படும். அதிர்ஷ்டங்கள் உண்டு.
திடீர் பணவரவு மட்டுமின்றி சில விஷயங்களில் உடல் ஆரோக்கியமும் நல்லாவே இருக்கும். கடந்த காலகட்டங்களை காட்டிலும் இப்போ சிறப்பாக இருக்கும். வாழ்க்கை துணை அமைவது சிறப்பு. கொடுக்கல் வாங்கல் நல்லாயிருக்கும். இன்வெஸ்ட்மெண்ட், அதாவது மேஷராசி முதலீடுகளில் மட்டும் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். வருமானம் நல்லாயிருக்கும், அது தப்பு கிடையாது. ஆனால் அதை சரியான இடத்தில் முதலீடு செய்வதில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கூடுதல் கவனம் தேவை. ஓகேங்களா? அது மட்டும் இருந்தால் போதும். அதே மாதிரி குருவின் 9ஆம் பார்வை உங்கள் ராசிக்கு 10ஆம் இடமான ஜீவனஸ்தானம் மகர ராசியில் விழுது. அப்போ தொழில் வியாபாரம் கொடி கட்டி பறப்பீங்க. இந்த காலகட்டம் உங்கள் தொழில் எந்த இடத்துல இருந்ததுன்னு தெரியாமல் இருந்திருந்தால் கூட முதல் இடத்துக்கு வந்துடுவீங்க. அந்த அளவுக்கு நல்ல ஒரு ஒத்துழைப்பு இருக்கும், நல்ல முன்னேற்றம் இருக்கும். எதிர்ப்புகளால் இனி வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு தடைகளால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. எதிரி அழிவாங்க, தானாக அழிவாங்க. உங்களால் நீங்கள் எதுவுமே பண்ண வேணாம். உங்கள் வேலையை நீங்கள் பார்த்துட்டு போனால் போதும். எதிரிகளின் தொல்லை தீரும். நல்ல தொழில் அமையிறது அல்லது இருக்கக்கூடிய தொழிலில் நல்ல உத்வேகம், புதுமையாக அமைப்பது, அதில் நல்ல வருமானம் ஈட்டக்கூடிய ஒரு அமைப்பு, வியாபாரம் நல்லா இருக்கும், ஜீவனம் சிறப்பாக இருக்குங்க. தொடர்புகள் அருமையாக இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும். பேர் புகழ் மதிப்பு மரியாதைன்னு பலவிதமான யோகங்கள் உண்டு. ஒரு விதத்தில் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துல 10ஆம் இடத்ததிபதி லாபத்தில் இருக்கிறதுனால உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் நல்ல லாபம் பெறுவீங்க. தைரியமாக இருப்பீங்க. செயல்பாடுகள் சிறப்பாக இருக்கும். பொதுவாகவே பணம் அப்படின்ற விஷயத்தை குறிக்கக்கூடியது லாபஸ்தானம்னு சொல்லக்கூடிய 11ஆம் இடமும் வாக்குஸ்தானம்னு சொல்லக்கூடிய 2ஆம் இடமும். இப்போ 2ல் வந்து குரு இருக்கார். ஒரு விதத்தில் உங்கள் ராசிக்கு அவர் 9ஆம் இடம் 12ஆம் இடத்திற்கு பொறுப்பேற்க கொள்ளக்கூடியவராக இருக்கிறதுனால நல்ல வருமானம் இருக்கும், சுபர்கள் ஏற்படும், நல்ல தொடர்புகள், அதன் மூலம் நல்ல வருமானம் இருக்கிறது மட்டும் இல்லாமல் நல்ல முன்னேற்றம் உண்டு. 10ஆம் இடத்ததிபதி சனி 11ல் இருக்கிறதுனால ஜீவனஸ்தானத்தில் குரு பார்வை இருக்கிறதுனால நல்ல பொக்கிஷமான பொற்காலமான ஒரு அற்புதமான அமைப்பு. நல்ல லாபங்கள் ஏற்படும், தொடர்புகள் சிறப்பாக இருக்கும், அதீத பணவரவு ஏற்படும். அந்த பணம் கொடுக்கல் வாங்கல், பணத்தை கையாளக்கூடிய விஷயத்தில் கூடுதல் கவனம் தேவை. ஓகேங்களா? மற்றபடி வந்து குரு பார்வை அற்புதமான அமைப்பு, யோகம் ஏற்றம் உண்டு. நல்ல வேலை கிடைக்கும். நீண்ட நாளாக வேலைக்காக முயற்சித்து இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டம் வேலை கிடைக்கும். நல்ல தொழிலில் முன்னேற்றம் வளர்ச்சி இருக்கும். வியாபாரம் நல்ல வளர்ச்சி இருக்கும். அதிர்ஷ்டம் உண்டு. வெளிநாடு தொடர்புகள் யோகம் உண்டு. உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும். எண்ணற்ற யோகங்களை நிச்சயமாக பெறுவாங்க. தொடர்புகள் சிறப்பான மாற்றங்களை கொடுக்கும். கடன் பிரச்சனையிலிருந்து விடுபடுவாங்க. மாணவ மாணவிகளை பொறுத்தளவுக்கு படிப்பு சார்ந்த விஷயங்கள் சிறப்பாக இருக்கும். நீண்ட நாளாக குடும்பத்தில் இருந்து அந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிட்டும். நல்ல முன்னேற்றம் இருக்கும். மன நிறைவு ஏற்படுங்க. உங்களுடைய கவலை நிச்சயம் முற்றிலும் நீங்கும். கவலையிலிருந்து விடுபடும் அற்புதமான அழகான பொன்னான நேரம் கூட இது. சரிங்களா? அதனால் மேஷ ராசி நிச்சயம் பணமழையில் நனைய தயாராக இருங்க. கண்டிப்பாக இந்த குரு பயிற்சி உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை தரும். சரிங்களா? இதில் ஒரு சின்ன விஷயம் என்னென்னா, இப்போ நம்ம பார்த்தது எல்லாமே வந்து ஒரு பொது பலன், கோச்சார ரீதியாக பார்க்குறோம். உங்களுடைய ஜனன கால ஜாதகத்தில் குரு பகவான் நல்ல நிலையில் இருக்கும் பட்சத்தில் நம்ம பார்த்ததை விட பம்மடங்கு பல மடங்கு உங்களுக்கு யோகத்தை தருவார், ஏற்றத்தை தருவார், கோட்டீஸ்வர யோகத்தையும் தருவார். குரு கெட்டு இருந்தால் இதில் கூட குறைய இருக்கலாம். ஏன்னா குரு உங்களுடைய ஜனன கால ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அமைப்பை பொறுத்து பலன்கள் வேறுபடும். இது ஒரு பொது பலன். மேஷ ராசிக்கு அதி அற்புதமான யோகமாக இருக்குது. சரிங்களா? உங்களுடைய ஜனன கால ஜாதகத்தின்படி லக்னத்துக்கு எத்தனாம் இடத்துல குரு இருக்கார், அவர் வலுவாக இருக்காரான்றதை பொறுத்து பலன்கள் வேறுபடலாம். சரிங்களா? மற்றபடி இது கோச்சார ரீதியாக அதி அற்புதமான யோகம். குரு 2ல் நின்று அவருடைய 5ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 9ஆம் பார்வை படும் இடங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் வலு சேர்க்கக்கூடிய அமைப்பான கொண்ட இடங்கள். ஏன்னா ஒரு விதத்தில் கேந்திரம் வலுப்பெறுது. சரிங்களா? அப்போது இது அற்புதமான யோகத்தை தரும். நல்ல வேலை, பொன்னான அமைப்பு. சரிங்களா? மேஷராசிக்கு அதி அற்புதமான யோகம் நிச்சயமாக வந்து உண்டு. கடந்த காலகட்டங்கள் பல பிரச்சனைகள் இருந்திருக்கும். பண பிரச்சனைகள், ஏமாற்றங்கள், கஷ்டங்கள், வெறுப்பு, நிம்மதியற்ற ஒரு நிலை, அல்லது வெட்டியாக வீட்டில் இருக்கேன், மரியாதை கிடையாது, மதிப்பு இல்லைன்ற மாதிரி கவலைகள் முற்றிலும் இந்த காலகட்டம் விலகி போகும். அதனால் அதி அற்புதமான யோகம் இந்த காலகட்டம் மேஷராசிக்கு பணமழை உறுதினே சொல்லலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.